Welcome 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 to my channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா சிக்கன் கிரேவி தான் பார்க்க போகிறோம். சிக்கன் கிரேவி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? சிக்கன் வர அரை கிலோ சிக்கன் எடுத்தாச்சு. ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட். இதை வச்சு எப்படி சிக்கன் கிரேவி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. கிரேவிக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கணும். நல்லா நிறைய எண்ணெய் ஊற்றினா தான் நல்லாயிருக்கும் கிரேவி. ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம் போட்டுக்கலாம். பெருஞ்சீரகம் பொரிஞ்சதும் நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். இது அப்படியே போடுறதுல உருவி போட்டுக்கணுங்க. நல்லா வதங்கிருச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். நறுக்கி வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கலாம். வெங்காய தக்காளி வேகிறதுக்கு ஒரு பிஞ்சு சால்ட்டு போட்டுக்கலாம். அப்போ தான் நல்லா வதங்கும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கறி நல்லா அலசி வச்சுருக்க கறி இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுமே கொஞ்ச நேரம் மூடி போட்டு வேக வச்சிடலாம். அது அப்படியே இருக்கட்டும் கொஞ்ச நேரம். இப்போ பாருங்கள், சிக்கன் வந்து தண்ணி வெளில வர ஆரம்பிச்சிச்சு. இந்த டைமில் நம்ம மசாலா ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஆச்சி சிக்கன் மசாலா பத்து ரூபா பாக்கெட்டு ஒரு பாக்கெட்டு அப்படியே ஃபுல்லாக சேர்த்துக்கலாம். வீட்டில் குழம்புக்கு யூஸ் பண்ணுற மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இவங்களை மறுபடியும் ஒரு கிண்டு கிண்டி கொஞ்ச நேரம் போட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா இந்த மசாலா ஃபுல்லாக இறங்கும் சிக்கனில். பாருங்க, நல்லா கிளறியாச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். பாருங்கள் எப்படி ரெடி ஆகுதுன்னு பாருங்கள். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நம்ம வந்து சிக்கனை நல்லா வேக வச்சுக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு தடவை உப்பு காரம்லாம் ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவைன்னா திருப்பி சேர்த்துக்கோங்க காரம் உப்புலாம். பாருங்கள், நல்லா தலை தலை தலைன்னு கொதிக்குது பாருங்கள் குழம்பு. இந்த தண்ணி நல்லா சுண்டணும், அப்போ தான் கிரேவி வந்து சூப்பராக இருக்கும். கறி நல்லா வெந்து வரும் தண்ணி சுண்டினதாக்கா. இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் லெமன் வந்து புழிஞ்சு விட்டுக்கலாம். நம்ம லெமனை கூட சேர்க்கறதுனால புளி காரத்து கூட லைட்டாக புளிப்பு சேர்ந்தால் நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால தான் லெமன் சேர்க்கறது. கிரேவி நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து கொத்தமல்லி தழை தூவிக்கலாம்.
நல்லா பாருங்கள், பார்க்கும்போது நாக்கில் எச்சி வருது, அந்த அளவுக்கு இருக்குது கிரேவி. இன்னும் சாப்பிட்டு பார்த்தா எப்படி இருக்கும்? அட்டகாசமாக இருக்கும். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்க மக்களே. அடிக்கடி நம்ம வந்து உங்களுக்கு வந்து குழம்பு வைக்கிற பிரச்சனையே இருக்காது. அதே மாதிரி ஸ்நாக்ஸ், பசங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கான பிரச்சனையே இருக்காது. டெய்லியும் நம்ம வந்து ஒரு ஒரு குழம்பும் ஒரு ஒரு ஸ்நாக்ஸ் வீடியோவும் நம்ம போட்டுனே இருக்கோம். அதனால் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னா ரொம்ப உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டெய்லி வந்து பசங்கிட்ட பிரச்சனையே இருக்காது. நீங்கள் மட்டும் உங்கள் இஷ்டத்துக்கு வச்சு தள்ளினே இருக்கலாம். பசங்க சாப்பிட்டு நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பாய்.